பெரியார் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ஷூஸ் யூ பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியை வந்த முதல் முழுநில பட்ஜெட் மோடி த்ரீ பாயிண்ட் ஓ உடைய பட்ஜெட்டை நேற்று நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்ணியிருந்தாங்க இதில் எல்லாருக்கும் எளிமையா புரியுற வகையில இன்போகிராபி ஒண்ணு இருக்குதுல ஒரு ரூபால எவ்வளோ வருமானம் எவ்வளோ எவ்வளவு அதில் ஒரு ரூபா எவ்வளோ வருமானத்தை முதல்ல வந்து பாத்திரலாம் ஒரு ரூபா வருமானத்துல முதல்லயே இருபத்தி பைசா கடன் வாங்குதல் கடன் வாங்கி தான் வருமானமே வருது ஆமா பத்தொன்பது பைசா வருமான வரி பதினெட்டு பைசா ஜிஎஸ்டி மற்றும் பிற வரிகள் அதுக்கப்புறம் வரி வருது பதினேழு பைசா கார்ப்பரேஷன் வரி ஒன்பது பைசா வரி இல்லா வருவாய் அஞ்சு பைசா ஒன்றிய கலால் வரி நாலு பைசா சுங்க வரி ஒரு பைசா கடன் இல்லா மூலதன வருவாய் வரி மட்டும்தான் இருக்கு போல வருவாயில ஃபுல்லா தான் இருக்கு இல்லாட்டி கடன் வாங்குறதா இருக்கு நேத்து நமக்கெல்லாம் சொல்லியிருந்தாரு இந்திய தலைமை பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வரன் என்ன சொல்லியிருந்தார் இந்திய குடும்பங்கள்லாம் நல்லா எல்லாம் புழங்கிக்கிட்டு இருக்குது அவங்க செவிப்பில் ஈடுபட்டுருக்காங்க அப்படின்னு அப்போ கவர்மெண்ட் செறிப்பில் ஈடுபடலையா ஃபுல்லாக கடன் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா கவர்மெண்ட்டை நமக்கு வந்து பண கஷ்டமே இல்லை இந்திய குடும்பங்களுங்கிறார் அரசாங்கமே பண கஷ்டத்தில் இருக்குது அதனால தான் கை நீட்டி கடன் வாங்கிட்டு இருக்காங்க இதில் சரி செலவுலையாவது எது செலவு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதில் மாநில பகிர்வு அதுவும் ஒழுங்காக கொடுக்குறதில்ல இருந்தாலும் ஒரு ரூபாவில் இருபத்தோரு பைசா வந்து மாநில பகிர்வுக்கு போயிடுதான் பத்தொம்போது பைசா அந்த கடன் வாங்கினாங்கள்ல அதுக்கு வட்டி கட்டியே போயிடுதான் இதுக்கு எதுக்கு வாங்குறதை குறைச்சி அதுக்கு ஏத்த மாதிரியான பொருளாதார திட்டங்கள்லாம் பண்ணுறது இல்லை போல் பதினாறு பைசா வந்து மத்திய அரசோட திட்டங்களுக்கு ஒதுக்குறாங்க ஒன்பது பைசா வந்து நிதிக்குழு மற்றும் பிற பரிமாற்றங்களுக்காக அந்த ஒன்பது பைசாவை எடுத்து வைக்கிறாங்க எட்டு பைசா வந்து பாதுகாப்புக்கு செலவிடுறாங்க இன்னொரு எட்டு பைசா வந்து மத்திய அரசோட நிதியுதவி திட்டங்களுக்கு வந்து பயன்படுத்துறாங்க பென்ஷனுக்கு நாலு பைசா ஆறு பைசா வந்து மானியம் இதை தாண்டி பிற செலவினங்களுக்குலாம் ஒரு ஒன்பது பைசா ஒதுக்கி வச்சிருக்காங்க ஓகே மொத்தத்தில் வாங்குறது கடன் வாங்குறது இருபத்தேழு பைசா

பதிவு விளையாடுறாரு ஆப்ஷன் எல்லாம் கொடுக்குறாரு சிறப்பு நிதியை வந்து கொடுத்துருக்காங்க இன்னொன்று என்னன்னா மாநில அந்தஸ்தை விட்டுட்டாங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க சிறப்பு அந்தஸ்தை விட்டுட்டாங்க நிறைய பேரெலாம் விமர்சனம் பண்ணுறாங்க அப்படி கிடையவே கிடையாது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்ட்டுருக்காரு ஒரு பாஸ் வந்து விட்டுருக்காரு அடுத்த பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு சந்திரபாபு நாயுடு என்ன சொல்கிறாருன்னா அவங்க வந்து மாநில அரசோட எங்கள் ஆந்திராவோட மக்களோட தேவைகளை புரிஞ்சு அறிஞ்சு ஒரு அரசு வந்து பட்ஜெட் போட்டிருக்கு இதுக்காக நான் வந்து பிரதமருக்கும் நிதியமைச்சருக்கும் வந்து நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு இந்த போலாவரம் நீர்ப்பாசன திட்டத்தை தான் ஹைலைட்டாக வந்து பேசியிருந்தாங்க நிர்மலா சீதாராமன் அதுக்கான எல்லா நிதியுதவியும் மத்திய அரசு வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்போதுல இவங்க ரெண்டு பேர் வேற கூட்டணியில் இல்லை அப்போ என்ன பேசியிருக்காரு பிரதமர் மோடினா இவர் வந்து அந்த போலாவரம் திட்டத்தை வந்து ஏடிஎம் மாதிரி யூஸ் பண்றாரு சந்திரபாபு நாயுடு அதனால தான் இருந்து பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு ஆந்திரா மக்களோட முதுகுல குத்திக்கிட்டு இருக்காருலாம் பேசியிருக்காரு அப்போ இவருக்கு ஒரு பேர் வேறு வச்சிருந்திருக்காரு சந்திரபாபு நாயுடு நிறைய விஷயத்தில் அவர் யூடன் அடித்ததுனால யூடன் பாபு அப்படின்னு வச்சிருந்திருக்காரு இப்போ இவரே யூட்டன் அடிச்சிருக்காரு இந்த போலாவரம் திட்டத்தை மாவட்டத்தில் மாத்திருக்காங்க நிலைப்பாட என்னன்னா ஆட்சி ஓட்டணுமா இல்லையா அதனால நிறைய ஏடிஎம் கட்டி கொடுத்துருக்காரு மோடிஜி சந்திரபாபு நாயுடுக்கு அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு இதுல என்னன்னா இன்னைக்கு வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தை புறக்கணிச்சு வெளியில வந்து கோஷங்களாக வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருக்குளும் இல்லை தமிழ்நாடுங்கிற பேரும் இல்ல தமிழுமே இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு எம்பிகள் இருந்து பேனர்கள்லாம் வச்சு தமிழ்நாடு எம்பிக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியா கூட்டணி எம்பிகள் எல்லாருமே வந்திருந்தாங்க ஆமா அதுல வந்து அகிலேஷ் யாதவ் என்ன சொன்னார்னா நாங்க விவசாயிகளுக்கு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கேட்டோம் இவர் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை கொடுத்துட்டாரு வண்டி ஓடுறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு இன்னும் நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா சரி நீங்க பட்ஜெட்ல பீகலாருக்கும் ஆந்திராவும் கொடுத்துருவீங்க மீதி மனிதர்களுக்கான பட்ஜெட் எப்போ அறிவிப்பீங்கன்னு கேட்குறாங்க அதுதான் அது என்றைக்கு வரும்னு தெரியல முழுநீள பட்ஜெட் நாங்கள் ரெண்டு ஸ்டேட்டோட முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஏன்னா இதை தாண்டி அசாமும் மேற்கு வங்கம் இந்த ரெண்டு மாநிலத்தோட பேர் தான் நிர்மலா சீதாராமன் வாயிலேருந்து வந்திருக்கு யூபியும் வரல மாப்பியும் வரல அதான் இன்னொன்று இல்லைன்னா சீத்தாராமையா கர்நாடகா முதலமைச்சர் அவர் என்ன சொல்கிறாரு கர்நாடகாவிலருந்தான் ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க நிர்மலா சீதாராமன் நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம் ஆனா கர்நாடகாங்களோட பெரியவங்க சொல்லவே இல்ல கர்நாடகக்காக எந்த விதமான நிதி திட்டங்களும் அறிவிக்கவே இல்லை குற்றச்சாட்டம் வந்து வச்சிருக்காரு தான் அதுக்கு பதில் அவங்க சொன்னாலானா அவங்க என்ன சொல்றாங்க ஏங்க நாங்க வந்து எல்லா ஸ்டேட்டோட பேரமா சொல்லிகிட்டு இருக்க முடியும் ஸ்டேட்டோட பேரை சொல்லினா அந்த மாநிலங்களுக்கு நாங்க திட்டங்களை அறிவிக்கவே நிதியை ஒதுக்கலன்னு சொல்ல முடியுமா இப்போட பாருங்க மகாராஷ்டிரால வாதவன் அந்த பகுதியில துறைமுகம் அமைக்கிறதுக்காக திட்டங்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம் இந்த பட்சம் எல்லாம் ஒதுக்கீடு பண்ணோம் ஆனா மகாராஷ்டிராங்கிற நான் பேர சொல்லல அதுக்கு மகாராஷ்டிராக்கே நாங்க திட்டங்கள் அறிவிக்கிற நிதி ஒதுக்கல நீங்க சொல்ல முடியுமா கேள்வி அனுப்புறாங்க நல்லா நல்லாத்தான் இருக்கு சரி தமிழ்நாட்டுக்கு என்ன ஒதுக்குனீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்க தெரிஞ்சுக்கோ அதுவும் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்குது இந்த சென்னையோட இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிக்கான நிதி அதை பத்தி நான் ஒரு வார்த்தையும் இல்லை இதை தாண்டி திருச்சி மதுரை மெட்ரோக்கான ப்ரப்போசல் எல்லாமும் வச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசுல இருந்து அதுக்கும் எந்த நிதியும் ஒதுக்கல அதுதான் வந்து தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா இந்த பட்ஜெட் வந்து ஒரு பாரபட்சமான பட்ஜெட்டாக இருக்கிறதுனால ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி டெல்லி போவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல அது இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு அதை வந்து புறக்கணிக்கிறேன் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாரு அது பிரதமர் மோடி தலைமையில் தான் நடக்கும் அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸும் மூன்று மாநிலங்களில் ஆட்சியில் இருக்காங்க அதனால சித்தராமையா ரேவந்த் ரெட்டி சுக்வீந்தர் சுக்கு இந்த மூன்று முதல்வர்களும் நாங்களும் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஒன்பது பாயிண்ட் வந்து சொல்றாரு நீங்க சொன்ன மாதிரி மெட்ரோ ரெண்டாம் கட்ட அப்படிங்கிற நடந்துகிட்டு இருக்கு மும்முரமா நடந்துட்டு இருக்கு சென்னையில ஆனா அதுக்கான பணமே நீங்க ஒதுக்கலாம் நாங்க எப்படி நாங்க செயல்படுத்த முடியும் இன்னொன்னு வந்து சென்னையில நாலு மாவட்டம் சவுத்துல வந்து நாலு மாவட்டம் மொத்தம் எட்டு மாவட்டங்கள் இந்த கனமழையால பாதிக்கப்பட்டது அதுக்கு மொத்தமா நாங்க முப்பத்தி ஏழாயிரம் கோடிகள் நாங்க வந்து கேட்டிருந்தோம் தன்னோட அரசு ப்ரொபோசலாம் அனுப்பிச்சிருந்தாங்க மத்திய அரசுல இருந்து வந்து பாத்துருந்தாங்க ஆனா அது வரைக்கும் கொடுத்தது வெறும் இருநூத்தி எழுவத்தி ஆறு கோடிதான் கொடுத்துருக்காங்க மீதி நிதியை பத்தி பட்ஜெட்ல எதையுமே சொல்லவே கிடையாது அது இல்லாம ஒவ்வொரு ஆண்டும் இருபது ஆயிரம் கோடி வந்து இந்த சரக்கு மற்றும் வருவாயில இழப்பு ஏற்பட்டு இருக்க மாநிலத்துக்கு அதை மத்திய அரசு கொடுக்கணும் அந்த குழந்தை கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்றத நிருபர்கள் எப்படி சமாளிக்க போறீங்கன்னு கேட்டதுக்கு இதுவரை எப்படி சமாளிச்சோம் அப்படிதான் இனிமேல் நாங்க சமாளிக்க போறோம்னு சொல்லிட்டு கோவம் வேற கிளம்பி போனாரு குழு எதுவும் பட்ஜெட் அப்படிதான் சமாளிச்சிருக்காங்க எல்லா பிரச்சனையும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா ஒரு காழ்ப்புணர்ச்சியா இருக்கு தமிழ்நாட்டுக்கு விதமான திட்டமும் கொடுக்காம அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் இருக்காரு இதுக்கு முன்னாடி இவர் ஓபிஎஸ் எல்லாம் பாராட்டிட்டு இருக்காரு பல பட்ஜெட்டுகளை போட்டவர்ங்கிறதுனால பத்து வருஷம் தமிழ்நாட்டுக்கு தான் பட்ஜெட் போட்டிருந்தாரு அவர் என்ன சொல்றாரு மக்களுக்கான பட்ஜெட்டை பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க இவங்க வளர்ச்சி பதில கூட்டிட்டு போறாங்க இங்க இவர் ஆந்திரா எதுவும் அவரோட அதான் மக்களுக்கான பட்ஜெட் அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா இருபத்தஞ்சு தொகுதியில நீங்க ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா அவங்க அறிவிப்பாங்க எவங்களுக்கான திட்டங்களை இல்லாட்டி இப்படி அறிவிக்க ஆனா அப்ப வேற பேசுறாரு ராமதாஸ் ஆமா அவர் வந்து தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள் இல்லை அப்படிங்கறதுனால ரொம்ப வருத்தம் அளிக்குது இந்த பட்ஜெட்னு அதிருப்தியை வெளிப்படுத்திருக்காரு ஆனா இருபத்தஞ்சு தொகுதி ஜெயிக்க வச்சாதான் பண்ணுவாங்கன்னா இங்க நம்ம மக்களோட வரிப்பணம் தான் போயிட்டு ரிட்டர்ன் வரணும் அது இங்க வரலன்னு கேட்டதுக்கே செய்யுது மட்டும் செய்யட்டாக கூடாது இன்கமிங் அவுட்கோயிங்கே வராது போல் அங்கேருந்து இதில் இன்னொரு விஷயம் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருனா அவங்களுக்கு தமிழ் தமிழ்நாடுங்கிற வார்த்தைகளை கேட்டாலே கசக்குது மக்கள் மேலே அந்த கசப்பை கக்கியிருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு இன்னொரு பக்கம் ஜி வாசன் அவர் வந்து முதல்வர் வந்து இந்த பட்ஜெட்டு தமிழ்நாட்டுக்கான எந்த திட்டமும் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்ட்டு இருக்காரு சரி அவர்ட்ட கேட்டால் சொல்லுவாரோ என்னமோ தெரில என்னென்ன திட்டம் இருக்குது சொல்லுங்கன்னு அது இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது வாக்களிச்ச மக்களையே புறக்கணிக்கிற மாதிரி அதனால முதல்வர் அதில் கலந்துக்கிட்டு நிதி கேட்கணும் அப்படின்லாம் சொல்லிடுச்சு அப்போ இங்கேயும் தான் பாஜக கூட்டணி நிறைய பேர் வாக்களிச்சிருந்தாங்க அப்போ தமிழ்நாட்டை புறக்கணிச்ச மாதிரி தானே நீங்கள் திருக்குறள்னு சொல்ல தமிழானு சொல்ல தமிழ்னு சொல்லவே இல்லை திருக்குறள் தாங்கன்னு சொல்லிட போகிறாங்க அடுத்ததுல அது மட்டும் ஒரு திருக்குறள் வச்சுக்கோங்க இன்னொரு விஷயம் என்னென்னா அதில் பிஜேபி திரும்ப சொல்கிறாங்க இப்போ கூட தான் பிப்ரவரி மாதம் அதுக்கு முன்னாடி வந்து பட்ஜெட் அறிவிச்சிருந்தாங்க தமிழ்நாடு அரசுலேருந்து இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களின் பேரையா சொல்லிட்டு வந்தவங்க அதுல இருபத்தெட்டு மாவட்டங்கள் பேரே கிடையாது அப்ப அதுக்கு அந்த மாவட்டங்களுக்கான நிதி வேலை ஒதுக்க வேலைன்னு நீங்கள் குற்றச்சாட்டு வைக்க முடியுமா முடியுமோ ஓரண்டு சோசியல் மீடியாவில் கொந்த வச்சுக்கிட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்கிறே தெரில பேர் தானே வேணும் உங்களுக்குன்னு அடுத்த தடவை பேரை மட்டும் ஆட் பண்ண போகிறாங்க அவ்வளவுதான் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு போய் அங்கே ராகுல் காந்தியை சந்திச்சிருக்காரு ஏன்னா நாங்கள் வந்து இங்கே புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாதனால எங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறைக்கான நிதியெல்லாம் ஒழுங்காக தர மாட்டேங்கிறாங்க மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு எம்பிக்களோடு சேர்ந்து ராகுல் காந்தியை ச சந்திச்சிருக்காரு ராகுல் ராக இல்ல எ எதிரி தலைவர்னு இவ்வளவு வருஷம் இல்லாம இருந்துட்டாங்க எல்லாருமே அவரை சந்திக்கணுங்கிறதுல ஆர்வமா தான் இருக்காங்க ஒரு பக்கம் விவசாயிகள் வேற வந்திருக்காங்க ராகுல் காந்தி அவர் தான் வந்து நீங்க வாங்க நம்ம நாடாளுமன்றத்திலே என்னோட மக்களவை எதிர்கட்சி தலைவர் இருக்கு அங்க வாங்கன்னு இருக்காரு உள்ளே விடலையா விவசாயிகள்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இவங்க விடலை மத்திய அரசோட காவலர்கள் அவங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அது வேற பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு அலுவலக வளாகத்துக்கு வந்து ராகுல் காந்தி பிரஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் அவரு ஏன் என்னோட ஆபீஸ்க்கு நான் கூப்பிடுறேன் அனுமதி நாங்க விட மாதிரி இருக்காங்க பாஜகல இன்னொரு விஷயம் என்னன்னா தர்மேந்திர பிரதானையும் அன்பில் மகேஷ் வந்து சந்திச்சிருக்காரு அந்த நிதியெல்லாம் கேட்டு தமிழ்நாடு எம்பிக்களும் இப்ப கூட போயிருக்காங்க கேட்டிருக்காங்க கொடுப்பாரான்னு தான் தெரியல தீ குடுக்கணும்னு நினைச்சேதான் பட்ஜெட்லயே அறிவிச்சிருப்பாங்கல்ல இப்ப இப்ப தர்மேந்திர பிரதான நிதி குடுக்க போறாரு தர்மேந்திர பிரதான் அவரே பல பிரச்சனைகளை சுத்திக்கிட்டு இருக்காரு இன்னொரு விஷயம் என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த மின்கட்டண உயர்வால் அதிமுக வந்து பல்வேறு மாவட்டங்களையும் போராட்டம் ஆரவச்சு புராட்டம் நடத்திக்கிட்டுறாங்க சென்னையில் ஜெயக்குமார் திண்டுக்கல்ல சீனிவாசன் திண்டுக்கல்ல சீனிவாசன் வந்து பேசுறப்ப என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா நாங்கள் எட்டு ஆண்டுகள்ல எந்த விதமான மின்கட்டணத்தையும் நாங்கள் உயர்த்தவே கிடையாது இருபத்தி நாலு மணி நேரம் நாங்கள் மின்சாரம்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் கூட ஆகலை அதுக்குள்ள மூணு முறை மின்கட்டணத்தை உயர்த்திட்டாங்க இதனால வடை விலை ஏறி போச்சு பஜ்ஜி விலை ஏறி போயிருச்சு பால் வலை ஏறி போயிருச்சு எல்லா வேலையும் ஏறி போயிருக்காங்க சாப்பிட்ற ஐட்டமாவே இருக்கே அவர் காலையில வாக்கிங் போகும்போது வடை சாப்பிடுவாரு வைக்கணும் பிரிட்ஜ் வைக்கிறப்ப காஸ்ட் இல்லையா அதிகமாக செஞ்சு அப்படியே தானே சாப்பிடுவாங்க அதே சாப்பிடுவியா சரி அவர் இட்லி சாப்பிட்டதெல்லாம் அவரே நிறைய கதையெல்லாம் இட்லி விலை ஏறி இருக்கு சொல்றாரு தோசைகளையும் ஏறி இருக்கு எல்லாம் சாப்பிட இடையே சொல்லி ஓகே சரி இன்னொரு பக்கம் வந்து இவர் தங்கம் தன்னரசு மின்சாரத்துறை அமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா இது காரணமே அதிமுக கொடுக்காதாங்கன்னு அவங்க மேலே பழிய போட்டாங்க ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க அந்த இவர் என்ன சொல்கிறாருனா பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுது அதிமுக என்ன பண்ணியிருக்காங்க உதயமின் திட்டத்தில் இவங்க தான் அதிமுக போய் வாண்டடாக போய் இணைஞ்சாங்க மத்திய அரசு கொண்டு வந்த அந்த திட்டத்தில் அதனால தான் வந்து மின் கட்டண உயர்வு அப்படின்னு சொல்லி அவங்க மேலே பழிய போட்டிருக்காங்க ஓகே இன்னொன்று வந்து திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இப்போ எலெக்ஷனுக்கு தயாராகிட்டாங்க இங்கே குறிஞ்சி இல்லத்தில் உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த அமைச்சர் வீட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு பொறுப்பாளர்களையும் கூப்பிட்டு நம்ம தான் முன்னோக்கி போகணும் கிளாஸ்லாம் எடுத்து நான்வெஜ் தனியாக வெஜ் தனியாக சாப்பாடுலாம் போட்டு அனுப்பிச்சுட்ருக்காங்க ஓஹோ ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் வந்து இப்போ தான் இருக்காரு ஒரு மூன்று நாள் பயணமாக இங்கே வந்திருந்தாரு என்ன பேசியிருக்காருனா நம்ம பாரத நாட்டோட பெருமை அப்படிங்கிறது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறதுலாம் நம்ம பெருமையே கிடையாது சிறப்பே கிடையாது நம்ம பாரத பண்பாடுங்கிறது ஒரே தான் இருந்துச்சு ஒரு மாதிரி தான் இருந்தோம் ஒரே கோட்டில் தான் இருந்தோம் அப்புறம் தான் வேற்றுமைகள்லாம் வந்த மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு கிளம்பி போயிருக்காரு ஓகே என்னன்னா அவர் வந்து மூணு நாள் பயணம்னு சொன்னீங்களே குரு பூர்ணிமாவை தான் வந்திருந்தாரு இங்கே ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க டீம் எல்லாம் வந்து மோகன் போவது கிட்ட அண்ணாமலை வேண்டாங்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுக்க போனாங்களாம் அதுக்குள்ள செந்தில் ஜீன் ஒருத்தர் வந்து குறுக்கையில கட்டைய போட்டுட்டு அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவரே இருக்க முடியாதுங்கற அளவுக்கு சொல்லிட்டாங்க போல இருக்கு மோகன் பகவத் கிட்ட அண்ணாமலா அரசியலே இருக்க முடியாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு இவர் யாரு அது ஸ்ட்ராட்டஜிங்கிறாங்கப்பா எலக்ஷன் நடக்க போதும் கட்சி உட்கட்சி எலக்ஷன் அதுக்கு இப்போ அண்ணாமலையோட ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது எல்லா வேலையும் இறங்கிட்டு இருக்காரு அண்ணாமலை ஓகே அதனாலதான் கால்குலேட் பண்ணி வந்து எதிர்கோஷ்டிகள் தமிழிசை சவுந்தரராஜன் அதே மாதிரி அண்ணாமலை புரியாது எல்லாருமே டிசம்பர்ல மாத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களா பட் தலைமை அதை பத்தி இது யோசிக்கவே கிடையாது பகுஜன் சமாஜ் கட்சியோட பெல்ஜியம் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார் அதன் காரணமாக ஒரு பதினாலு பேரை அரெஸ்ட் பண்ணி காவல்துறை விசாரிச்சிட்டு இருக்காங்க சம்பவ செந்தில்ங்கிற ரவுடியை காவல்துறை இப்போ தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க இந்த சம்பவ செந்திலுக்கு நெருக்கமாக இருக்கிற ரெண்டு வழக்கறிஞர்கள் நேற்று கைது பண்ணியிருக்காங்க கார்த்திக் சிவகுருபுரன் ஓகே அவங்க ரெண்டு பேரும் கைது பண்ணி சம்பவ செந்தில் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும் எங்கேன்னு சொல்லுங்கன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம் அதை தாண்டி ரவுடிகளையும் விசாரிச்சுக்கிட்டு தான் சொல்கிறாங்க அதே மாதிரி பணப்பரிமாற்றம் கூடியவங்களும் நடந்திருக்கான் லட்சணங்கள் நடந்திருக்கான் இந்த படுகொலை சம்பந்தமாக அதையும் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கான் தமிழ்நாடு காவல்துறை உச்ச நீதிமன்றத்துல பரபரப்பா நடந்துகிட்டு இருக்க வழக்குன்னா நீட் வழக்கு தான் நேற்று வந்து தீர்ப்பே கொடுத்துருக்காங்க உத்தரவிட முடியாது ஏன்னா போதிய ஆதாரங்கள்லாம் இல்லை அப்படின்னா தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு இந்த வழக்கு விசாரணை எப்ப நெடும்பாரா அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் வந்து ரொம்ப குறியீடு செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு மேத்யூஸ் அப்படிங்கிற மனுதாரோட வழக்கறிஞர் பேசிக்கிட்டு இருந்தப்பவே இந்த நெடும்பாராங்கிறவர் வந்து ஐ ஹாவ் ஐ உட் ஹானர் அப்படின்னு இப்ப நான் என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குறுக்கீடு முறையிட இருக்காரு சந்திரசூட் பயங்கர கடுப்பா வக்கீல் வண்டு முருகன் மாதிரியா நீங்க அமைதியா இருங்க உங்களுக்கு நான் வாய்ப்பு தருவேன் தருவேன் இருக்காரு இல்ல இந்த கரெக்டா இன்டர்ஃபியர் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காரு ஒரு கட்டத்துல கடுப்பாயி செக்யூரிட்டி கூப்பிடுங்கிற அளவுக்கு வந்து போயிருக்கு அவரே ஒரு கட்டத்துல கிளம்புறாங்கிறவரும் கிளம்பவே இல்லை கிளம்புறேன் கிளம்புறேன்ட்டு சரி வழக்கறிஞர் ஆதரவு கொடுப்பாங்க நினைச்சா போல இருக்கு ஆனா யாருமே கொடுக்கவே இல்ல அப்புறம் கடைசியில அவரே வெளிநடப்பு பண்ணி திரும்பி அவரே உள்ள வந்து மணிப்பு கேட்டுட்டு ஆனா நீங்க என்னை முறையா நடத்தலைங்கிறதையும் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு ஆனா சந்திர தான் இல்ல நிறைய ஆதரவு எல்லாம் இருக்கு ஏன்னா இந்த வீடியோ காட்சி பாக்குறப்பவே சந்திரசூட் ஒருத்தட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப குறுகளை குருவால் ஒருத்தர் பேசி கடுப்பாகவும் கடுப்பாகுமா அதுவும் தலைமை நீதிபதியே திருப்பி திருப்பி பண்ண என்ன நடக்கும் இந்த அவையுடைய இந்த உச்சநீதிமன்ற தலைவியர் தலைவரே நான் தான் நான் சொல்லி ஏகிற மாதிரி சுட்டா சொல்லிட்டாரு ஓகே நெடும்பாராவா சரி நெடும்பாரா பல பிரச்சனைகளை பண்ணியிருக்காரு இன்னொரு பக்கம் வந்து மத்திய பிரதேச கவர்மெண்ட் பாஜக கவர்மெண்ட் வந்ததுலேருந்து இந்த நாட்டில் மாட்டை பற்றின ஒரு அரசியல் வந்து இருந்துகிட்டே தான் இருந்தது அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க இப்போனா ம மத்திய அரசுலேருந்து எஸ்டிக்கான ஒரு ஃபண்ட் வச்சிருக்காங்க ஒரு துணை திட்டம் ஒன்று இருக்கு அது மூலயமா எல்லா மாநிலத்துக்குமே ஃபண்டு கொடுப்பாங்க பட்டியலின பழங்குடி மக்களுக்கு வந்து அந்த நிதி வந்து கொடுத்து அவங்களோட கல்வி பொருளாதாரம் எல்லாத்தையும் மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த நிதியை கொடுக்குறாங்க இதை வந்து மத்திய பிரதேச அரசு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பட்ஜெட்டில் இரநூத்தி ரெண்டு கோடிக்கு வந்து மாடுகளை பாக்கு பாதுகாக்கிறதுக்கான மாடுகள் நலனுக்கான ஒரு திட்டத்தை அறிவித்து அதில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கியிருக்காங்க இந்த இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியில் தொண்ணூத்தஞ்சு கோடி வந்து இந்த எஸ்சிஎஸ்டிக்கான நிதியிலிருந்து எடுத்திருக்காங்க அதே மாதிரி நூற்றி ஒம்பது கோடி ஒரு ஆறு இந்து புனித தலங்களை வந்து நாங்கள் மேம்படுத்த போகிறோம்னு சொல்லி அதுக்கு ஒரு நூற்றி ஒன்பது கோடி வந்து அறிவிச்சிருக்காங்க அந்த நூத்தி ஒன்பது கோடிக்கு அதில் பாதி அமௌண்ட் வந்து இந்த எஸ்சி எஸ்டி துணை திட்டத்துக்கான நிதியிலிருந்து எடுத்திருக்காங்க நிறைய ஆர்வலர்கள் வந்து இது அது பதில் வேற சொல்லியிருக்காங்க என்ன சொல்றாங்கன்னா இது மூலமாக நிறைய இந்த மாடுகளை பாதுகாக்கிற திட்டத்தில் நிறைய பேர் வந்து அதுக்கு பக்கத்துல கடைகள்லாம் வச்சிருப்பாங்க அந்த கோசாலைகளுக்கு பக்கத்தில் அவங்கெல்லாம் பயனடைவாங்க அவங்க எல்லாம் வந்து பெரும்பாலும் இந்த பட்டியல் பழங்குடி மக்களாக தான் இருக்காங்க அப்படின்லாம் விளக்கம் கொடுத்திருக்காங்க ஆனால் இதெல்லாம் எந்த இதுலேயுமே ஏற்றுக்க முடியாது மாடுகளுக்கு ஒதுக்குறதுனால இவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வியே கேட்டுட்டு இருக்காங்க பாஜக ஆடுற மாநிலங்கள்ல மாடுகளுக்கு இருக்க மரியாதை கூட மனுஷங்களுக்கு இல்லைங்கிறதான் தெரியுது அதுக்கு மேலே என்னத்தை சொல்றது சில நாட்களுக்கு முன்பு வந்து இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இடமாற்றம் பண்ணாங்கல்ல அப்போ வந்து கடலூர் மாவட்ட ஆட்சியரா சிபி ஆதித்ய செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர் வந்து நியமிச்சாங்க இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த கடலூர் மாநகராட்சிக்கு என்ன கெத்தா சொல்றீங்க ஒரு ஜம்ப்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்களே சிவாஜி கணேசன் மாதிரி சரி இப்ப என்ன நடந்திருக்குன்னா கடலூர் மாநகராட்சியோட ஆணையரா வந்து அணு அப்படிங்கிறவங்க ஐஏஎஸ் அதிகாரி அவங்கள நியமிச்சிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா அதனால இதெல்லாம் தான் கப்புல் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க அந்த கப்புல்ஸு ஓகே இன்னும் வந்து அகில இந்திய லெவல்ல அகில உலக உலகெல்ல ட்ரெண்டாக இருக்கிறது யாருன்னா கமலா ஹாரிஸ் தான் ஆமா கமலா ஹாரிஸ்க்கு பூரிகம்னு பார்க்குறப்ப தமிழ்நாடு தான் திருவாரூர் தான் முன்னார்குடி பக்கத்தில் இருக்கிற துளசிபுரம் கிராமத்தை சேர்ந்தவங்கன்னா உங்களுடைய பூர்வகுதிலாம் அட்ரஸ்லாம் சொல்லியிருக்கு போல ரைட்டில் போய் லக் கலக்குன்னு என்னென்னா அவங்களோடையே அந்த குலதெய்வங்கிறது தர்மசாஸ்தா கோயில் இருக்குது இது வந்து அவங்க தான் அதிபர் வேட்பாளர் அப்படிங்கிற பேச்சில் அடிப்படையிட்டு இருக்குல்ல அதனால் துளசிபுரம் கிராம மக்கள் நிறைய பேருந்து கமலா ஹாரிஸுக்காக பிரார்த்தனைலாம் வந்து பண்ணிடுறாங்களா சில ஆண்டு இருக்கு முன்னாடி குலதெய்வத்துக்கு பணம்லாம் கூட கொடுத்துருக்கிறதா தகவலாம் வெளியாகிட்டு இருக்கு கமலா ஹாரீஸ் சித்தி இன்னும் சென்னையில வசிச்சுட்டு இருக்காங்களாம் எவ்வளோ சொந்தம் இருக்கு பத்தியா இல்லையா ஆமா பத்தம் இருக்கு இது ட்ரம்ப் வந்தாரு வேற இந்தியர்களுக்கெல்லாம் சிக்கல் வரும்னு பேசுறாங்க இங்க இருந்து கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு குரல் போயிட்டு இருக்கு அங்கேயும் வந்து எப்படின்னா அவங்க வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு தேர்தல் நிதி திரட்டுவாங்கல்ல அது இருபத்தி நாலு மணி நேரத்துல அறுநூத்தி எழுபத்தெட்டு கோடி கிட்ட சேர்ந்துருக்கான் இது எந்த ஒரு அதிபர் வேட்பாளருக்கும் இதுவரையும் இவ்ளவு சேர்ந்ததுலன்னு சொல்லி இருக்காங்க போயிட்டு இருக்காங்க அமோக ஆதரவு இருக்கு இதே மாதிரி வாக்குகளும் அமோகமா வந்து அவங்கதான் அடுத்த அதிபர்லாம் எல்லாம் பேசிக்கிறாங்க இன்னொரு அதிபர் இல்லங்கன்னா அவங்கதான் அமெரிக்க வரலாற்றுலயே முதல் வெள்ள அதிபரா இருப்பாங்க இவ்வளவு ஜனநாயகம் பேசுற நாட்டுல இது வரைக்கும் ஒரு பெண் அதிபரா இருக்க முடியல ஆமா மிக மேல இரநூறு வருஷத்துக்குள்ள ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்களா அவங்க மக்கள் ஆமா பெண்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கல அமெரிக்கா ரானாதிக்கமா இருந்திருக்கு சிங்க பெண்ணே அதனால முதல் பெண் வரணும் வரணுமா பொறுத்துதான் பாக்கணும் இன்னொரு விஷயமே இன்றைக்கி வந்து நடந்துச்சு ஒரு சோகமான செய்தி தான் நேபாள் தலைநகர் இருந்து சௌரியா ஏர்லைன்ஸோட ஒரு ஃப்ளைட் வந்து கிளம்புச்சு டேக் ஆஃப் ஆ டேக் ஆஃப் ஆகிற சமயத்திலே வந்து அது விபத்துக்குள்ளாகினதினால அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது அப்படியே பத்தி எரியுது துறையினர் வந்து அதை எப்படியாவது அவங்களாம் காப்பாற்றிடணுங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபட்டாங்க ஆனால் அதில் பத்தொம்போது பேர் போனதான் சொல்கிறாங்க இப்போ வரையுமே பதினெட்டு உடல்கள் கிடச்சிருக்காங்க அதனால் பதினெட்டு பேர் உயிரிழந்துட்டாங்க இன்னொருத்தரும் வந்து உடலாக தான் கிடைப்பார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அதனால நேபாள் மட்டும் இல்லாமல் பல நாடுகளுமே சோகத்துல தான் ஆழ்ந்திருக்காங்க இந்த செய்தியால அப்பா போன் வாங்கி கொடுத்த என்னையே வாட்ஸ்அப்ல பிளாக்அப் பண்ற மூணு தோசை மெலிசாவும் நாலாவது தோசை கனமாவும் ஊத்துனா என்ன அர்த்தம் இத்தோட எழுந்திரிச்சு போடான்னு அர்த்தம் அஞ்சு கிலோ தங்கம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தானே வரி குறைப்பு வரி கட்டுறதுக்காக லோன் கொடுக்கலாம் அதுக்கும் வட்டி போட்டு வசூல் பண்ணுற மாதிரி பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கலாம் ஐடியா இல்லாத பசங்கன்றாங்க அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா பட்ஜெட்டை பற்றி ஏகப்பட்ட கேள்விகள் வந்திருக்கு நிச்சயமாக அதை டிஸ்கஸ் பண்ணுவோம் கமெண்ட் ஷோவில் பட்ஜெட் பத்தி தான் இன்னைக்கு விருது கொடுக்க போறோம் ஏன்னா பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு பாரபட்சம் காட்டி இருக்கு மோடி த்ரீ டூ அப்படிங்கிறாங்க பாஜக ஆள்ற மாநிலங்கள் பெருசா ஒண்ணு ஒதுக்கலைங்கிறது குற்றச்சாட்டா இருக்கு இருக்கு இப்ப தமிழ்நாடுங்கிற பேரு தமிழ்லாம் சொல்லுவாங்கல்ல இப்ப தமிழ்நாடுங்கிறது திட்டங்களும் இல்லையா இல்ல தமிழ்நாடுங்கிறதே வேணாம் நினைக்கிறாங்களே நமக்கு தெரியல சரி இப்ப என்னன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதே மாதிரி ராகுல் காந்தி காங்கிரஸ் ஆளுற மாநிலம் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப நாடாளுமன்றத்திலே மாற்றத்தை ஒரு ஸ்ட்ரைக்லாம் இங்கே விட்டு நீ சேர்ந்து நல்லா கிரௌட் ஸ்ட்ரைக் சேர்த்து கொடுக்கலாம் நம்ம கிரௌட் ஸ்ட்ரைக் வெள்ளிக்கிழமை கடந்த வெள்ளிக்கிழமை கிரௌட் ஸ்ட்ரைக்னால மைக்ரோசாப்ட் தம்பிச்சு போச்சு உலகமே இவங்க இவங்கெல்லாம் பண்ற